அந்த 3 பேர் வந்து நம்ம பிற்படுத்தப்பட்டவனாகவோ அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவனாகவோ அல்லது வேறு யாராகவோ இருப்பான். கட்டாயமாக கட்டாயமாக அவளாக இருக்க வாய்ப்பில்லை. அவள் இப்படி வரமாட்டாங்க, இந்த பக்கம் வரமாட்டாங்க.
நாம் நடத்தி கொண்டிருக்கிற பெருந்திரள் ஆர்ப்பாட்டம்.
நீதி அமைப்புகளில் அமர்ந்திருக்கிறவர்களும் தங்கள் வேலையை தங்கள் இயக்கத்திற்காக செய்கிறார்கள். அவர்களுக்கு வாஞ்சிநாதனை கண்டால் எரிச்சல் வராமல் என்ன வரும்? வாஞ்சிநாதனை கண்டு எரிச்சல் வரலன்னாதான் நம்ம வாஞ்சிநாதனை சந்தேகப்படணும். வாஞ்சிநாதனை கண்டு இன்றைக்கு எரிச்சல் வந்துவிட்டது என்றால் வாஞ்சிநாதன் சரியாக இருக்கிறார், 100 விழுக்காடு சரியாக இருக்கிறார். இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் வர்றாங்க. இஸ்லாமிய அமைப்புகள்னா இப்ப பிரச்சனையே அவங்களுக்கு அதுதான். வாஞ்சிநாதன் குறிவைக்கப்படுகிறார் என்றால் வாஞ்சிநாதனுக்காக ஷானவாசியா வர்றாரு. 3-4 தலைமுறைக்கு முன்னாடி நானும் வாஞ்சிநாதன் தான், நான் தான் வருவேன். இப்ப நீதிமன்ற அவமதிப்பு யார் மேல தொடுக்கணும்? நீதிமன்ற அவமதிப்பு வாஞ்சிநாதன் மீதா, வாஞ்சிநாதனுக்காக போராடியவர்கள் மீதா, அல்லது சட்டத்தை மீறி வாஞ்சிநாதன் மீது இப்படிப்பட்ட வழக்கை தொடுத்திருக்கிற நீதிபதி மீதா, நீதிமன்றத்தின் மீதா? அப்ப சட்டம் தான் அங்கே செல்லுபடி ஆகணும். லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் உட்பட எங்க தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டார், வாஞ்சிநாதனின் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாச்சு. லட்சோப லட்சம் பேர் வாஞ்சிநாதனின் பக்கம் இருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு அமைப்பும், இப்ப ஒரு நாயக்கர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார், நிற்கிறார். பல அமைப்புகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எல்லா கட்சியும் எல்லா அமைப்புகளும் இருக்கிறோம். எனவே தமிழ்நாடே நிற்கிறது அப்படிதான் எடுத்துக்கணும்.